ரெண்டுல ஒண்ணு குறையாம இவ்வளவு நாள் வச்சிருக்கிறதே பெரிய விஷயம் என்று மந்திரி மன்னனான அரக்கனிடம்
ஆ, பெரிய விஷயம். ஆமா. மந்திரி ஆமா
ஏ கொஞ்சம் சூம் பண்ணு. ஏற்றது ஒரு மந்திரியும் எடுத்துரைக்கும் வேளையிலேயே மன்னா நம்மகிட்ட இருக்கதும் இப்ப ரெண்டு தான்.
ஆமா ஆமா. மன்னா. ஆமா.
ஏ மந்திரி, இந்த இரண்டு நல்ல களஞ்சியத்தை களஞ்சி
ஏ மந்திரி,
களஞ்சியத்தையே
நம்ம எப்படியாவது பெருக்க வேண்டும்
வேணும் பெருக்க வேண்டோ அரக்க அனாவே
அங்க என்று சொல்லி அரக்கனவையா அவன் மந்திரி இடமதிலே
இடமதிலே
இடமதிலே அந்த மன்னனவன் சொல்லுவானா
இடமதிலே மந்திரியின் இடமதிலே
இடமதிலே
மன்னனாக சொல்லுவானா.
ஓ போ போ. ஏ மந்திரி, இன்னும் நம்ம கிட்ட ரெண்டு தான் இருக்கப்பா.
என் மந்திரி, ஆமா ஆமா, ரெண்டே ரெண்டு களஞ்சியம் தான் இருக்கு.
இந்த இரண்டு களஞ்சியத்தை நாமல் எப்படியாவது இருபத்தி ஓரு களஞ்சியமாக பெருக்க வேண்டும்.
இரண்டு களஞ்சியத்தை ஆமா எப்படியாவது இருபத்தி ஓரு களஞ்சியமாக பெருக்க வேண்டும்.
என் சண்டாளப்பாவி ஆசைப்பட்டது தப்பு இல்லையே.
ஆமா,
ரெண்ட நாளாக்கணும்னு நினைச்சானா?
நினைச்சானா நினைச்சானா?
கிடையாது கிடையாது.
கிடையாது கிடையாது,
இல்லைன்னா ரெண்டை எட்டாக்கணும்னு நினைச்சானா?
அதுவும் கிடையாது.
எத்தனை ஆக்கணும்னு நினைச்சா?
எத்தனை ஆக்கணும்?
ரெண்டு களஞ்சியத்தை இருபத்தி ஓரு களஞ்சியமா மாத்தணும்னு நினைச்சான்.
ஆமா, ஆ எடுத்த உடனே இருபத்தி ஒன்னு.
அவன் இருபத்தொன்னா ஆக்கணும்னு நினைச்சது தப்பு இல்லை.
ஆமா,
எப்படியாவது இருபத்தொன்னு ஆக்கணும்னு நினைச்சான் பாரு,
அதுதான் பெரிய தப்பு.
அங்கதான் அவனுக்கு கேடுகாலம் வருது.
வருது வருது.
என்ன நடக்கு?
என்ன நடக்கின்றது?
அழிவு வருங்காலத்திலை அற்ப புத்தி முன்னால,
ஆமா, அற்ப புத்தி முன்னால,
கேடு வருங்காலத்துல அரக்கனுக்கு கெட்ட புத்தி முன்னால.
கெட்ட புத்தி முன்னால என் மந்திரியே
ஏ மந்திரி, அப்படியே அரக்கங்க இருபத்தி ஓரா பெருக்கணும்னு நினைச்சா.
ஆள். ஆ, நினைச்சான் நினைச்சான்.
எப்படி நினைச்சா?
எப்படி நினைக்கின்றான்?
ஆ, இருபத்
ரெண்டு களஞ்சியத்தை
இரண்டு களஞ்சியத்தை
எப்படியாவது இருபத்தொன்னா பெருக்கணும்னு நினைச்சான்.
எப்படியாவது இருபத்தொன்னா கூட்டணும்.
நல்ல வழியில நினைச்சானா?
கிடையாது கிடையாது.
எப்படியாவது நீ இடையில ஒரு வார்த்தையை போட்டான் பாரு, அங்கதான் அவனுக்கு கேடு காலம் ஆரம்பிக்கு.
ஆமா, அப்புறம் அது எப்படி நல்ல வழியா இருக்கும்?
ஆகையினால் என்ன நினைக்கின்றார்?
ஆமா, என்ன நினைக்கின்றான்
ஏ
நான் இல்லை, நீ வேற.
ஏ மந்திரி, எப்பா
என் மந்திரி?
என்னாச்சு?
ஏ மந்திரி, ஆனா ரெண்டு களஞ்சியத்தை இருபத்தோரு களஞ்சியமா பெருக்கணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா?
என் மந்திரி. ஆமா ஆமா,
என்ன பண்ணணும்?
வரவை கூட்டணும்,
வரவை கூட்டணும்,
ஆ வர.
செலவை குறைக்கணும்.
செலவை குறைக்கணும்.
வரவை கூட்டணும்னா என்ன பண்ணணும்?
வரவை கூட்டணும்னா நம்ம வாங்க வேண்டியதை அதிகமாக. இப்போ திடீர்னு கூடிச்ச, என்னது கூடிச்சு?
ஆமா, குவார்டர் பாட்டிலுக்கு பத்து ரூபா இருபது ரூபா கூட்டினாங்க.
நீ குவாட்ரு பாட்டில்ல நில்லு. வரவை கூட்டணும், செலவை குறைக்கணும்.
ஆ, செலவை குறைக்கணும்னா என்ன செய்கின்ற?
என்ன என்ன செய்ய வேண்டும்?
அந்த அழகு மகன் வல்லரக்க அதர்மத்தின் வழியிலே நின்று கொண்டு அப்படியே செலவை குறைக்க.
வல்லரக்கன் நின்று கொண்டு குறைக்கான் குறைக்கான்.
அவன் எப்படி சொல்லி செலவை குறைக்க?
எப்படி எப்படி குறைக்கின்றான்?
அங்கே ஆலயத்தை அடைக்க சொன்னா ஆறு காலம் பூஜையதை அரக்கனான வல்லரக்க அதர்ம நல்ல சண்டாளே ஆலயத்தை அடைக்க சொன்னா அதர்ம சண்டாள அரக்கராவே பால் மடத்தை மூட சொன்னா பள்ளிக்கூடத்தை அடைக்க சொன்னா தர்மத்தையும் மறந்தானே, தர்மத்தையும் மறந்தா அரக்க அதர்மம் அதை செய்துவாரா.
ஐயே அண்ணே சொன்னா சொன்னா மறந்தானே
தர்மத்தையும் மறந்தானே,
சவேதான்.
போ போ உடுடுது அக்கத்தை உடுடுது அக்கத்தா உடுடுது அக்கத்தை உடுடுது அக்கத்தா.
தர்மத்தையும் மறந்தானே, தர்மத்தை செய்துவாரா.
ஏ
ஏ என்ன என்ன செய்கின்றான்?
என்ன செய்கின்ற? தர்மத்தை மறந்தா
தர்மத்தை மறந்தான், அதர்மத்தை நடத்துகின்றான்.
அதர்மத்தை நடத்துகின்றான். என்ன செய்கின்ற?
என்ன செய்கின்றான்?
ஆலயத்தை அடைக்க சொன்னா
ஆலயத்தை அடைக்க சொன்னான்.
ஆறு கால பூஜையை நிறுத்திட்டான்.
ஆறு கால பூஜைகளை நிறுத்தினான்.
எதுக்கு ஆலயத்தை அடைக்க சொல்லுதான்?
மொத வேலையை என்ன செய்தான்? கோயிலை பூரா அடைக்க சொல்லதான்.
எதுக்கு அடைக்க சொல்லுதான்?
ஆமா, கோயில் அதாவது நிறைய குடும்பங்கள் வாழுததே நம்ம கோயிலை வச்சுதான்.
ஆ, கோயிலை வச்சுதான்.
ஆமா, வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் செலவு பண்ணி கொடை கொடுக்கோம்.
எதுக்கு எப்படி சொல்லுத? ஆமா,
அந்த கோயில் கொடையில மேலக்காரங்களுக்கு கொடுக்க துட்டு, வில்லுக்காரங்களுக்கு கொடுக்க துட்டு, மகுடக்காரங்களுக்கு கொடுக்க துட்டு, இந்த மாதிரி செட்டுக்காரங்களுக்கு, கோயில் பூசாரிக்கு அப்படின்னு ஏகப்பட்ட பேருக்கு கொடுக்க துட்டு மிச்சம், செலவு மிச்சம்.
கொடையில துட்டு துட்டு துட்டு, ஆ, பூசாரிக்கு செலவு மிச்சம். ஒரு நே ஒரு நாளைக்கு ஆறு கால பூஜைன்னா
ஆறு கால பூஜைன்னு சொன்னா,
ஆறு கால பூஜைக்கு நூறு என்ன கணக்கு வச்சாலும்
ஆமா, ஆறு காலத்துக்கும் அறநூறு என்ன ஆச்சு.
ஆமா
அந்த அறநூறு என்ன மிச்சம்.
என்ன மிச்சம்?
ஆமாம், அத்தனையும் மிச்சம்.
அத்தனையும் மிச்சம். ஆலயத்தை அடைக்க சொன்னான், பால் மடந்தை மூட சொன்னா, பள்ளிக்கூடத்தை அடைக்க சொன்னான்.
அடைக்க சொன்னான், மூடச் சொன்னான், பள்ளிக்கூடத்தை அடைக்க சொன்னான்.
பள்ளிக்கூடத்தை எதுக்காக அடைக்க சொல்லுதான்?
எதுக்குமா அடைக்க சொன்னான்?
எம்மா ஜாயிண்டு, பள்ளிக்கூடத்தை எதுக்கு அடைக்க சொல்லுதான்?
ஆ என்ன என்ன? ஆமாம், அந்த பிள்ளைகள் படித்து பெரிய ஆளாகி, ஆமாம், அந்த பள்ளிக்கூடத்தில் படித்து பெரிய ஆளாகி ஆ நம்மகிட்ட வந்து கணக்கு கேட்பான்.
எந்த பிள்ளைகளு? ஆ, பெரிய ஆளாகி என்ன கணக்கு கேட்பான்?
என்ன கணக்கு கேட்பான்?
ஆ,
ஆமாம், நாட்டு கணக்கை கேட்பான்.
மன்னா, நாட்டில் வரி எவ்வளோ விதிச்சீங்க, வரியோட வரவு என்ன,
மன்னா, ஆ வரி எவ்வளோ விதிச்சிங்க, ஆ வரவு என்ன செலவு என்னன்னு கேட்பான்.
வசூலிச்ச வரியை வச்சு நீங்க நாட்டுக்கு என்ன செலவு பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்பான்ல.
நான் என்ன பண்ணியிருக்கீங்க கேட்பான் கேட்பான்.
அப்ப அப்படி அவனை கேட்க விடாம இருக்கணும்னா என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்? என்ன செய்யணும்?
படிப்பறிவு இல்லாம இருக்கணும்
அப்போ பள்ளிக்கூடத்தை பூரா அடைக்கணும் என்று சொல்லியே
என்று சொல்லி பால் மடத்தை அடைக்க சொன்னான், பள்ளிக்கூடத்தை மூட சொன்னான்.
பள்ளிக்கூடத்தை மூட சொன்னான்.
யாரு?
யாரு யாரு?
அதர்ம சண்டாளன் அரக்க வல்லரக்க.
அந்த வல்லரக்கன். ஆமா.
மேலும் என்ன செய்கின்றார்?
என்ன செய்கின்றான்?
அன்னதானத்தை நிறுத்தினார், சொரணதானத்தை நிறுத்தினார்.
ஆமா, சொரணதானத்தை நிறுத்தினான்,
தான தர்மங்களை நிப்பாட்டிட்டான்.
நிப்பாட்டினான்.
அவ்வளவுதானே?
அவ்வளவுதானே.
செலவு அத்தனை சிக்குன்னு குறைச்சிட்டான்.
சிக்குன்னு குறைச்சான்.
நாட்டுப்பட போர்பட அத்தனையும் வீட்டுக்கு அனுப்பிட்டான்.
அனுப்பிட்டான் அனுப்பிட்டான்.
எதுக்கு?
எதுக்கு எதுக்கு?
அவனை அரண்மனையில தங்க வச்சு அவனுக்கு பயிற்சி கொடுக்க செலவு மிச்சம், சாப்பாட்டுக்கு கொடுக்க செலவு மிச்சம்,
ஆமா, செலவு மிச்சம். மூணு நேரத்துக்கு சாப்பாடு போடணும், அந்த சாப்பாடு மிச்சம்.
சாப்பாடு மிச்சம்,
மாதம் மாதம் அவனுக்கு சம்பளம் கொடுக்கணும், அந்த சம்பளம் மிச்சம்.
சம்பளம் மிச்சம், மிச்சம் அத்தனையும் மிச்சம்.
எல்லாம் மிச்சம். ஆமாம் ஆமாம்.
போர் பட அத்தனையும் வீட்டுக்கு அனுப்பிட்டான்.
போங்க போங்க போங்க, உங்களுக்கு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு லீவு, நீங்கள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
ஆமா என்று அந்த சண்டாள பாவி வல்லரங்க இவன் ஆலயத்தை அடைச்சி மூடுன்னு இருக்கான்.
ஆமாம். அந்த வல்லரக்கன். ஆமா, பகவான்.
பார்த்தார் பகவான். ஏ அரக்கா, நல்லா இருக்கப்பா உன் கணக்கு.
ஏ அரக்கா, நல்லா இருக்கப்பா.
நீ அரையாசனத்தில் ஏறின நாளைக்கு என்கிட்டயா நீ வந்து கையை வைக்க,
ஆமா, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எவ்வளவு தூரம் நல்லது செஞ்சானோ அவ்வளவு தூரம் அத்தனையும் நிப்பாட்டு தான்.
அத்தனையும் நிப்பாட்டிட்டியே, உன்னை சும்மா விடுவேனா என்று சொல்லி ஓ வயிற்றுல அடிச்சா ஏழு ஏழு தலைமுறைக்கும் இருந்து திங்க உனக்கு சொத்து இருக்கு.
நிப்பாட்டிட்டேயே உன்னை நான் சும்மா விடுவேனா என்று சொல்லி. ஆமா, சொத்து இருக்கு.
ஆகையினால் உன் நாட்டு மக்கள் வயிற்றுல அடிச்சா நீ என்ன தேடி வருவல்ல, அப்ப நான் உன்னை பார்த்துக்கிடுதேன் என்று சொல்லி ஆண்டவனாதிகரை கண்ட சிவபெருமான்
ஆமா ஆமா, தேடி வருவாயல்லவா, பார்த்துக்கிடுதேன் என்று சொல்லி ஆதி கரை கண்ட சிவபெருமான்
திருநீலகண்டன் தில்லை அம்பல நடராஜன்
தில்லை அம்பல நடராஜன் அவர் என்னையா செய்கின்றார்?
அவர் என்ன செய்கின்றார்? அரக்கனுடைய நாட்டிலே ஆண்டவன் பகவான் பஞ்சத்தை வரவழைக்கார்.
ஆமா, ஆண்டவன் பகவான் வரவழைக்கின்றார்.
அவர் எப்படி வரவழைக்கார்?
எப்படி எப்படி வரவழைக்கின்றார்?
நாளி நல்ல உருண்ட பஞ்சோ, நாளி நல்ல உருண்ட பஞ்ச, நாளி நல்ல உருண்ட பஞ்சோ, உருண்ட பஞ்சோ, எம்மா உருண்ட பஞ்சோ, நாயகரை தோன்ற பஞ்சோ, தோற்ற பஞ்சோ, நம்ம நாயகரை தோற்ற பஞ்சோ, தோற்ற பஞ்சோ, தோற்ற பஞ்சோ,
உருண்டா பஞ்சோ ஐயா, உருண்டா பஞ்சோ ஐயா, உருண்டா பஞ்சோ. ஆமா, சொல்லையா சொல்லு. நாளி நல்ல உருண்டா பஞ்சோ, நாளி நல்ல உருண்டா பஞ்சோ, நாளி நல்ல உருண்டா பஞ்சோ, உருண்டா பஞ்சோ.
ஓ எம்மா உருண்ட பஞ்சோ, நாளை உருண்ட பஞ்சோ,
வரை தோற்ற பஞ்சோ தோற்ற பஞ்சோ.
அப்படியே ஆளாக்கு உருண்ட பஞ்சம் ஆளனையும் தோற்ற பஞ்சம்
ஆளாக்கு உருண்ட பஞ்சம் ஆளனையும் தோற்ற பஞ்சோ,
மறக்க உருண்ட பஞ்சம் மண்ண வரை தோற்ற பஞ்சம்
மறக்க உருண்ட பஞ்சம் மன்னவரை தோற்ற பஞ்சோ.
எம்மத்தாளி முதல் பீலி வரை பீலி வரை ஐயா பீலி வரை அங்க தங்கோமெல்லாம் விற்ற பஞ்சோ விற்ற பஞ்சோ அங்க தங்கோமெல்லாம் விற்ற பஞ்சோ விற்ற பஞ்சோ விற்ற பஞ்சோ அப்படியே
ஐயா பீலிவாரையே ஐயா பீலிவாரையே, ஆமா சொல்லையா சொல்லு.
தாலி முதல் பீலி வரை தாலி முதல் பீலி வரை தாலி முதல் பீலி வரை பீலி வரை பீலி வரை தங்கத்தையும் விற்ற பஞ்சோ விற்ற பஞ்சோ.
ஐயா பீலி வரை ஐயா பீலி வரை அப்படியே. என்ன வருகிறது?
என்ன வருகின்றது?
ஆண்டவன் பகவான் வரவழைக்கார்.
பகவான் வரவழைத்தார்.
என்னத்தை வரவழைக்காரு?
என்ன வரவழைக்கின்றார்?
அரங்கனுடைய நாட்டிலை
அரக்கனுடைய நாட்டிலே
ஆண்டவன் பகவான் பஞ்சத்தை வரவழைக்கார்.
பஞ்சத்தை வரவழைக்கின்றார்.
அது எப்பேற்பட்ட பஞ்சம்?
அது எப்பேற்பட்ட பஞ்சம்?
நாளி உருண்ட பஞ்சம்,
நாயகரை தோற்ற பஞ்சம்,
ஆளாக்கு உருண்ட பஞ்சம்,
ஆளனை தோற்ற பஞ்சம், புருஷன தோற்ற பஞ்சம்.
பெட்டி உருண்ட பஞ்சம், சாய்ண்டுக்காரம்மா புருஷனையும் தோற்ற பஞ்சம்.
அவ யாருக்குன்னு
ஆமாம், என் புருஷனை என் தங்கச்சிட்ட தோத்த பஞ்சம்.
அடே அப்பா,
உன் புருஷனோட தங்கச்சா?
என்ன? ஆமாம்
அவன் புருஷனை அவன் அவன் தங்கச்சிக்கிட்ட தொலைச்சிட்டாளாம்.
என் தங்க உன் தங்கச்சிக்கிட்ட
ஆமா,
ஆமாம்.
உனக்கு தொலைக்கவே இடம் இல்லையா?
நல்ல புருஷன்தான்.
தொலைக்கவே இடம் இல்லையா?
ஆமா,
ஒரு நல்ல இடத்துல கூட தொலைக்க கூடாதா?
ஏம்மா?
என்ன பண்ண,
ஆமாம்
ஆ
என் தங்கச்சிட்ட போய் தொலைச்சிட்டேன்.
அதானே, என்ன செலவுக்கு துட்டுலன்னு வீட்டுக்காரரை கொண்டு அடவு வச்சுட்டியோ?
ஆமாம்
ஆமாம்.
ஆமாம், அடை வச்சுட்டேன் அடை வச்சுட்டேன்.
இவரை வாங்கிக்கிட்டு துட்டை கொடுத்துட்டாலும் கிழிஞ்சி போயிடும்.
எவ்வளோ ரூபாய்க்குமா அடவு வச்ச?
அது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு.
ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு.
ஆமாம் ஆமாம், அதே பெருசு.
அவ்வளோதானே அவன் புருஷனுக்கு மதிப்பு.
புருஷனை வித்துட்டு வீட்டை ஒத்தி.
அதான் அவன் சொந்தமாக வாங்கலை, அதுலேயும் ஒத்தி தான் முடிச்சிருக்கா.
ஆமாம்.
ஆனால் பார்த்தா அரக்கனுடைய நாட்டிலை ஆண்டவன் பகவான் பஞ்சத்தை வரவழைக்கார்.
ஆனால் ஆமாம், நாட்டிலை பஞ்சத்தை வரவழைக்கின்றார்.
அவர் எப்படி வரவழைக்கிறார்?
எப்படி எப்படி வரவழைக்கின்றார்?
நாளை உருண்ட பஞ்சம், நாயகரை தோற்ற பஞ்சம்.
நாயகரை தோற்ற பஞ்சம்.
பார்த்தான் அரக்க, பஞ்சத்தை அறிந்தானா?
அரக்க கிடையாது கிடையாது.
என்ன நினைக்கா?
என்ன நினைக்கான் மந்திரி?
மந்திரி, ஐயோ மந்திரி எந்திரி.
ஏ ஆ ஏ மந்திரி மந்திரி.
ஆகையினால் அரக்க அப்படியே வாரா.
ஆகையினால் அரக்கன் ஏன் மந்திரி கொஞ்சம் சிம்மாசனத்துக்கு வாங்க கூப்பிட்டான்.
மந்திரியை கூப்பிட்டான். ஏ மந்திரி, நான் இந்த சீட்டில் உட்கார்ந்து நாள் என்னாச்சு?
ஏ மந்திரி,
அவனே வர சொன்னான்.
ஆ நாள் என்னாச்சு?
நாள் என்னப்பா ஆச்சு?
பன்னெண்டு வருடங்கள், பன்னிரெண்டு மாதங்கள், பன்னிரெண்டு வாரங்கள், பன்னிரெண்டு மணி நேரங்கள், ஆ பன்னிரெண்டு நிமிடங்கள், பனிரெண்டு நொடிகள்.
வருடங்கள், மாதங்கள், வாரங்கள், பனிரெண்டு மணி நேரங்கள், நிமிடங்கள், நொடிகள்.
ஆமாம்.
ஏ அப்பா, இப்பந்தான் உட்கார்ந்த மாதிரி இருந்துச்சு,
என்ன ஆ இப்பந்தான் உட்காந்த மாதிரி இருந்துச்சு.
அதுக்குள்ள பன்னெண்டு ஆயிட்டா?
ஆ பன்னெண்டு ஆயிட்டு, மணி ஒன்று ஆயிட்டு.
ஆமா, மணி ஒன்று அஞ்சு மணி தான்.
ஆ அப்படியா?
அஞ்சு மணி நான் கூட அரை மணி நேரம் படித்தாலும் படிப்பேனே தவிர புதன்கிழமை வாங்கலை.
ஏ ஆமாம். ஆ நல்லா வாங்கணும் ஐயா.
ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை அறுபத்தையாயிரம் அறுபத்தி அஞ்சு.
எவ்வளோ ஐயா? ஏ பாவி, நீங்கள் ஐநூறுரூவா தானே தர?
அது வாங்கனக்கு அறுபத்தையாயிரம் கொடுத்தா அப்புறம் ஆறு மணி வரைக்கும் நானும் படிச்சு தான் ஆகணும்.
ஆமாம், அது சரிதான்.
காலையில் எண்ணி வாங்கும்போது சந்தோஷமா இருக்கும்ல, இப்போ படிக்கணும்லாமா?
ஆமாம் ஆமாம், அது சரிதான் ஐயா.
நல்ல முனிப்புள்ளா பார்த்து மேய்ஞ்சிட்டு போகலாம்னு பாக்கியோ.
ஆமாம், நான் வார ஊரெல்லாம் அப்படி தானே ஐயா இருக்கு.
ஆனால் ஆமாம் எம்மா, வாங்குற ரூபாய்க்கு வஞ்சகம் இல்லாமல் உழைக்கணும்.
ஆ என்ன? ஆமாம், உழைச்சா உடம்புல துட்டு ஒட்டும்.
அது இந்த உழைப்பு இந்த தொழில்னு இல்லை, எந்த தொழிலாக இருந்தாலும் அதுதான்.
ஆமாம், அதுதான் அதுதான்.
இன்னைக்கு வடக்கிருந்து வடநாட்டுக்காரன் வந்துட்டான், வடநாட்டுக்காரன் வந்துட்டான், கொத்தனார் கையாளுக்கு ஐநூறுரூவா கொடுத்தா போதும், அவன் மாடு மாதிரி உழைக்காம்னா அவனுக்கு அப்போ தான் ஒட்டும்.
ஆமாம் ஆமாம், ஒட்டும்.
அவன் அப்படி உழைக்க போய் தான் ஒட்டுது.
ஆமாம் ஆமாம்
நம்ம ஊர் ஆள் கொத்தனாராக இருக்கட்டும், இப்படி வருவார், பதினோரு மணிக்கு பின்னாடி கையை கட்டிக்கிட்டு வருவார்.
ஆமாம், வருவார்.
அப்போ கையால் கூப்பிடுவார், போடு மண்ணை போடு, சிமெண்ட்டை போடு,
ஆமாம். ஆ மண்ணை போடு, ஆ நாலு சட்டிக்கு ஒரு சட்டி சிமெண்ட்டை போடு.
போடு போடுன்னு சொல்லிட்டு பதினோரு மணிக்கு தான் வந்து தேய்க்க ஆரம்பிப்பார் லேசா.
ஆமாம் ஆமாம், செவத்துல அந்த அதே இடத்துல தேய்க்க ஆள்.
பன்னெண்டு மணிக்கு காப்பி போயிடணும்.
ஆமாம் ஆமாம்
காப்பி போகல அவர் ஒரே இடத்துல தேய்ச்சிக்கிட்டே நின்றுவார்.
ஆமாம்
அப்புறம் அப்படி இருந்தால் அப்புறம் அப்படி தான் வெளியூர்காரன் வந்து வேலை பார்ப்பான்.
ஆமாம் ஆமாம், அது பார்ப்பாங்க பார்ப்பாங்க.
ஆயிரம் ரூபா சம்பளம் கொடுக்காங்கல்ல, அப்போ கொஞ்சம் அழுத்தி விரட்டி பார்த்தா தான் என்ன. இதே கொத்தனார் வீடு கட்டட்டும், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு அதே கொத்தனார் கட்டி கொடுத்துருப்பாரு, ஆறு மாதம் ஆயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஆயிருக்கும்.
அவர் வீடு கட்டினாருன்னா மூணு மாசத்துல கட்டிடுவார்.
ஹலோ ஹலோ
ஆமாம்.
எதுக்கு வீடு கட்டுறதுல
எதுக்கு?
ஹலோ ஹலோ
ஆமாம், என்ன கஷ்டம்?
ரெண்டே ரெண்டு விஷயம்தான் கஷ்டம். ஒன்று கம்பி வாங்குறது, இன்னொன்று இந்த கொத்தனார் கையாளுக்கு கொடுக்க சம்பளம்.
கம்பி வாங்குறது.
இன்னொன்று பெயிண்ட் அடிக்கிறது.
ஆ சாம்பா
பெயிண்ட் அதான் எல்லாமே சம்பளத்தில் தானே இருக்கு.
பெயிண்டர் வந்து சுரண்டு சுரண்டு சுரண்டுன்னு சுரண்டுவார் ஒரு வாரத்துக்கு.
ஆமாம்,
அப்புறம் தேய் தேயின்னு தேய்ப்பார் அடுத்து ஒரு வாரத்துக்கு.
சம்பளம் கொடுக்க ரூபாயை கடைசியில் கணக்கு போட்டு பார்த்தா வீட்டுக்கு பின்னாடி ஒரு சாய் பறக்கி இருக்கலாம்.
பேசாமல் அதுக்கு அஞ்சாறு ஹிந்திக்காரங்களை இறக்கிற வேண்டியதான்.
அப்படிதான். அதான் இப்போ வந்துட்டாங்களம்மா.
இப்போ பாருங்களேன், குளத்து வேலை குளத்து வேலை குளத்து வேலைன்னு குளத்து வேலைக்கு அம்புட்டு வேறும் பொம்பளைங்க போகிறான் போக
என்ன களை எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போச்சு.
ஆள் வந்துட்டு குஜராத்ல இருந்து வந்தாச்சு.
குஜராத்ல இருந்து வந்துட்டு
நடு நடுவைக்கும் இறக்கியாச்சு, நாங்கள் களை எடுக்கையும் இறக்கியாச்சு.
இப்போ நடுவைக்கு இறங்குவாங்க, சம்பளத்துக்கு களை எடுக்கணும்னு இறங்குவாங்க.
ஆமாம், நாளைக்கு வயலை வாங்குவாங்க, நம்ம அவங்களுக்கு சம்பளத்துக்கு நட போகணும்.
வயலை வாங்க மாட்டாங்கம்மா. நான் சொல்றதை கேளு.
ஆமாம், சரி சொல்லுங்க.
அதாவது இப்போ நம்ம களை எடுப்பு நாற்று நடுறதுலேருந்து வெளியேறியாச்சு, எல்லாம் குளத்து வேலைக்கு போவ, என் பையனை நான் படித்து பெரிய ஆளாக்க போகிறோம்னு எல்லாம் வெளியேறியாச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வெளியேறியாச்சு.
அவன் அங்கிருந்து வருவான், முதல்ல களை எடுப்பான், நூறுரூவா சம்பளத்துக்கு களை எடுப்பான்.
வருவான். ஆமாம் ஆமாம்,
அடுத்த ஆள் இல்லாமல் போக போக நூறு இரநூறு ஆகும், முந்நூறு ஆகும்.
ஆகும். இப்படித்தான் இங்கிலாந்துக்காரன் நம்ம நாட்டுக்குள்ளே வந்தான்.
கடைசியில் என்ன ஆகும்னு கேளு.
என்ன ஆகும்?
நிலம் உன்னோடது, விதை நீ போடுத, எனக்கு பாதியை கொடுத்துரு, நான் பயிராக்கி உனக்கு பாதியை தாரேன்.
ஆமாம், நீ போடுத. ஆமாம், உனக்கு பாதியை தாரேன்.
இப்படித்தான் கடைசியில் வந்து நிற்க போகுது.
எப்படி இருக்கு டீலிங்? நல்லா இருக்கா?
நம்ம கடைசியில் அவங்ககிட்ட கையை கட்டி நிற்க போகிறோம்.
நிற்க போகிறோம்.
அதான் நடக்க போகுது. இது உண்மை.
அது வேண்டாம் ஐயா.
போகிறோம்.
இந்த வில்லு பாட்டுக்கும் செவனேன்னு அவங்க வந்துட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
அது ஒரே ஒரு சிக்கல் இருக்குமா,
ஏத்தோ சீ சாருன்னு அவங்க பாட்டுக்கு வில்லு படிச்சுட்டு போனால் நல்லா இருக்கும்.
அடிக்கதை அடித்து படிச்சிருவான், பின்பாட்டு படிக்கணுமே.
ஆமா, பின்பாட்டு படிச்சிடலாம் அதெல்லாம்.
அதான் இல்லைன்னா தான் உனக்கு கொடுக்க ரெண்டாயிரம் தெண்டத்துக்கு கொடுக்கறதுக்கு அவனுக்கு ஐநூறுரூவாய் கொடுத்து கொண்டாந்து உட்கார வச்சுட்டு.
சோனிக்கே பீச்சேக்காக, சோனிக்கே பீச்சேக்காக.
சாப்பாடு சாப்பாடு போட்ட முடியாது ஊர்க்காரங்களால.
ஆனால் அது பரவாயில்ல.
சப்பாத்தியா கேட்பானுவ.
பார்த்தான் அரக்க
ஆமா,
அரக்கன் மந்திரி
மந்திரிய வரவழைத்தான். ஏ மந்திரி, நான் சொல்வதை எழுதப்பா.
வரவழைத்தான். ஏ மந்திரி, ஆ எழுதப்பா எழுதப்பா.
என்ன எழுதணும் தெரியுமா மந்திரி?
என்ன என்ன எழுதணும் மந்திரி?
இந்த பன்னெண்டு வருஷமா ஐம்பத்தாறு தேசத்து சிற்ற அரசர்களும் நாமளுக்கு கப்ப பணம், பகுதி பணம், கிஸ்தி பணம், வரி பணம் அத்தனையும் கட்டியிருக்காங்களாப்பா?
ஆமா, சிற்றரசர்களும், ஆமா, கப்பப்பணம், பகுதி பணம், கிஸ்தி பணம், வரி பணம். ஆ கட்டிட்டாங்க கட்டிக்கிட்டாங்களாப்பா?
ஆ கட்டிட்டாங்களா?
ஆ கட்டிட்டாங்க கட்டிட்டாங்க.
மன்னா,
மன்னா
மன்னா,
நீங்க உட்கார்ந்த பன்னெண்டு வருஷத்துல ஒரு நாள் கூட
ஆமா, ஒரு நாள் கூட
ஒருத்தருமே நம்மளுக்கு வரி பணம் கட்டல.
ஆ கெட்டவே இல்லை கட்டவே இல்லை.
ஏ மந்திரி, செலவை குறைச்சாச்சு, எல்லாத்தையும் நிப்பாட்டியாச்சு இல்ல?
ஏ மந்திரி, குறைச்சாச்சு, வரவை கூட்டியாச்சு.
செலவை தான் குறைச்சிருக்கு. இப்ப பாரு, இடது கை வாக்கில் ஒன்று விழ போகுது டாம்னு.
ஆமா,
அதாவது
என்ன
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
செலவை குறைச்சாச்சு, வரவை கூட்டணும்.
குறைச்சாச்சு, கூட்டணும் கூட்டணும்.
வரவை கூட்டணும்னா என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
அந்த சண்டாள வல்லரக்க அவனிடையே ஐம்பத்தாறு தேசத்து அரசர்கள் மீதும் வரிய போட நினைக்கா.
அந்த வல்லரக்கன் வரிய போட நினைக்கான்.
பஞ்சம் நடந்திருக்க நாட்டில், குடிக்க தண்ணி இல்லை,
ஆ நடந்திருக்க நடந்திருக்க. தண்ணி கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஆடு மாடுகள் கடிக்க கரடு கிடையாது.
ஆமா,
அரக்கனுடைய நாட்டில் பஞ்சம்.
பஞ்சம் வந்துட்டு
பஞ்சத்தை அறியாத வல்லரக்க அந்த சிற்ற அரசர்களுக்கு சொல்லுகின்றா, ஏ மந்திரி, நான் சொன்னேன்னு சொல்லி
அந்த வல்லரக்கன் என்ன என்ன சொல்லுகின்றான்? ஏ மந்திரி, ஆ நான் சொன்னேன்னு சொல்லி,
இந்த அவனிடையே ஐம்பத்தாறு தேசமும் நீ போய் வாங்கிட்டு வரணும்.
ஆமா, ஆ வாங்கிட்டு வரணும் வாங்கிட்டு வரணும்.
வாங்கிட்டு வரணுமா?
ஆமா, ஆ பணத்தை வாங்கிட்டு வரணும்.
என்னத்தை வாங்கிட்டு வரணும்? என்ன வாங்கிட்டு வரணும் தெரியுமா?
என்ன என்ன வாங்கிட்டு வரணும்?
ஏ மந்திரி, அவன் என்ன சொல்லுகின்றா?
ஏ மந்திரி, என்ன என்ன சொல்லுகின்றான்?
கப்ப பணம் கட்ட வேணும்,
கப்ப பணம் கட்ட வேணோ,
கைய கட்டி வணங்க வேணும்.
கைய கட்டி வணங்க வேணோ.
மன்னா, ஏ மந்திரி, அடப்ப பணம் அங்கிட்ட வேணும்.
ஆமா. ஏ மந்திரி, அடப்ப பணம் கட்ட வேணும்.
ஏய் மன்னா, அடிமை கொண்டு நடக்க வேணும்.
ஆமா,
ஆமா.
எழுதுதான்டா போலையில மந்திரி, நான் சொன்னேன்னு போய் சொல்லப்பா நீ.
போலையில ஆ சொல்லப்பா.
சொல்லு சொல்லு சொல்லு.
பகுதி பணம் அங்கிட்ட வேணும்.
ஆமா.
மன்னா, பணிந்து மிக நடக்க வேணும்.
மன்னா, அப்படியே.
அந்த சண்டாள வல்லரக்கு
ஆமா.
அவன் சதிகாரம் எழுதுறானே.
அப்படியே.
என்ன எழுதுதான்?
என்ன எழுதுகிறான்?
ஏ மந்திரி, மந்திரி இடத்துல மன்னனான அரக்கன் சொல்லுகின்ற மந்திரி, அவன் கிஷ்டி பணம் அங்கிட்ட வேணும்.
ஏ மந்திரி. ஆமா. மந்திரி, அப்படியே.
என்ன எழுதுதா?
என்ன எழுதுகின்றான்?
கிஷ்டி பணம் கெட்ட வேணும், அங்கிட்ட வேணும்
கெட்டவையானோ
ஐயா, கெட்ட வேணும்,
கெட்டவையானோ.
எனக்கு கீழ்பணிந்து நடக்க வேணும்.
ஆமா.
ஆமாம்.
ஆமா.
ஏ மந்திரி, நான் சொன்னதா போய் சொல்லப்பா.
ஏ மந்திரி, ஆ நான் சொன்னதா போய் சொல்லப்பா.
அவனிகிட ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களும் அறிவது என்னவென்றால், இது மன்னன் அரக்கனுடைய கட்டளை.
அறிவது என்னவென்றால் ஆ அரக்கனுடைய கட்டளை கட்ட வேண்டும், கையை கட்டி நடக்க வேண்டும், கிஸ்டி பணம் கட்ட வேண்டும்,
கப்ப பணம் கட்டணும், கையை கட்டி நடக்கணும், கிஸ்தி பணம் கட்டணும், கீழ் பணிந்து நடக்க வேண்டும்,
கீழ்படிந்து நடக்க வேண்டும்,
அடம்ப பணம் கட்ட வேண்டும்,
அடப்ப பணம் கட்ட வேண்டும்,
அரக்கனுக்கு அடிமை கொண்டு நடக்க வேண்டும்
அடிமை கொண்டு நடக்க வேண்டும்.
அப்படின்னு நான் சொன்னேன்னு நீ போய் சொல்லி அத்தனை பணத்தையும் வாங்கிட்டு வாங்க.
ஆமா. ஆ சொல்லி ஆ வாங்கிட்டு வான்னு சொன்னாரு.
அப்ப மந்திரி என்ன என் கூட சேர்ந்த முட்டாளா?
ஆ கிடையாது கிடையாது.
அவர் என்ன நினைக்காரு?
ஆ என்ன நினைக்காரு?
ஏ சண்டாளா அரக்கா,
ஏ சண்டாள பாவி அரக்கா, மழை இல்லை, தண்ணி இல்லை, பஞ்சம், தண்ணிக்கு ரொம்ப பஞ்சம்.
மழை இல்லை, தண்ணி இல்லை, நாட்டில் பஞ்சம், இப்படி சேர்ல உட்காந்துக்கிட்டு வரங்களாமா ஐயா?
உறங்கலாமா உறங்கலாமா ஐயா எந்திரிங்க ஐயா.
ஆனால் இப்படி ஒரு வாரமாக ஒரு துண்டை விரிச்சு படுத்தாலும் பரவாயில்ல, அப்படி காலை ஆட்டினா தூங்காமல் இருக்கணும்னு அர்த்தமா?
என்ன? ஆமா. ஆ நீங்க விசாட்டி பேசுங்க, நான் தூங்கிட்டு தான் இருப்பேன்.
அவர் தூங்கலையா, கதையை கண்ணை மூடி கற்பனையில கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஓ அப்படி கேட்காங்களோ, கதைக்கே போயிட்டாங்க.
ஆமா. ஆனா ஆனால் எழுதுதான் பார்த்தான் மந்திரி.
ஆமா. என்ன எழுதுதான் எழுதுதான் மந்திரி கேட்டுக்கிட்டு
இவன் பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம மன்னர்கள் சிற்றரசர்கள்ட்ட போய் கேட்டோம்னு வை, இவன் சிற்றரசர்கள் அனைவரும் ஒன்னா சேர்ந்து நம்மளை ஓடுதலை வீசிடுவான் அப்படின்னு மந்திரி மனசுக்குள்ள நினைச்சு வல்லரக்கங்கிட்ட சொல்லுதான், மன்னா, நீங்க சொல்வது சரிதான், நீங்க சொல்வது ஒரு வகையில சரிதான்.
கேட்டோம்னு வை. ஆமா. ஆ ஓடுதலை வீசிடுவான் நினைச்சி. ஆ சொல்லுதான் சொல்லுதான். மன்னா மன்னா. ஆ சரிதான் சரிதான். ஆ சரிதான்.
ஆனா நான் எத்தனை ஊருக்கு போனோம்?
என்ன? எத்தனை ஊருக்கு போனோம்?
ஐம்பத்தாறு ஊருக்கு போனோம்.
ஐம்பத்தாறு ஊருக்கு போகணும் போகணும்.
ஐம்பத்தாறு ஊருக்கு போகணும்னா நான் ஒவ்வொரு ஊரா போய் சொல்லிட்டு வரும்போது ஏதாவது ஒன்றை மறந்துடுவேன்.
ஆமா. வரும் பொழுது மறந்துடுவேன் மறந்துடுவேன்.
அப்போ நம்ம ரெண்டு பேருக்குள்ள முகமுறிவு வந்துடும்ல.
ஆ வந்துடும் வந்துடும், கண்டிப்பாக வந்துடும்.
அப்போ நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நீங்கள் சொல்லுங்க, உங்க கையால் எனக்கு ஒரு டாப்போல எழுதி கொடுத்துருங்க.
பண்ணுங்க பண்ணுங்க. நீங்க சொல்லுங்க. ஆ டாப்போல ஒன்று எழுதி கொடுத்துருங்க.
உங்களுக்கு என்ன வேணுமோ
ஆ என்னென்னலாம் வேணுமோ ஆ எழுதி கொடுத்துருங்க, நான் மறக்காம போய் சொல்லிடுவேன்.
அதை எழுதி கொடுத்துருங்க, நான் போய் சொல்லி வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ வாங்கிட்டு வந்துடுதேன் வாங்கிட்டு வந்துடுதேன்.
அப்போ நான் சொல்லட்டா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்கள் எழுதுவீங்களா?
எழுதுதேன் எழுதுதேன்.
இந்தாங்க பிடிங்க.
ஆ என்னது?
என்னது அது? என்னதுயா?
ஆ இதான் ஏடு, எழுத்தாணி கத்தி.
ஏடு, எழுத்தாணி.
ஆமாம், ஏட்டை காங்களை ஏட்டை எடுங்க.
அப்போ ஏட்டங்க, ஏட்டம் அடியில் போட்டுக்கிட்டா எப்படி வரும்?
ஆ ஆ ஏட்டை எடுத்தாச்சு.
ஆ, நான் பிடிச்சி நீ எழுத.
ஆமாம், அந்த கையில் ஜாமான் இருக்கு.
அந்த கையில் என்ன பாம்பா போட்டிருக்கு? பாம்பா இருக்கா? சரி நான் சொல்லட்டா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
எழுதியாப்பா மந்திரி, தப்பு இல்லாமல் எழுதணும்.
ஆ எழுதுதேன் எழுதுதேன். மந்திரி. ஆ கரெக்டாக எழுதுறேன், நீங்கள் சொல்ல மட்டும் செய்யுங்க.
உனக்கு உனக்கு எழுத தெரியுமா?
ஆ தெரியும் தெரியும்.
நான் சொல்லட்டா?
ஆ சொல்லுங்க.
ஏன் மந்திரி, அடப்ப பணம் கட்ட வேணும்.
ஏ மந்திரி, ஆ பணம் கட்ட வேண்டும்.
ஆ பணம் கட்டணும். அது என்னய்யா, நான் அடப்ப பணமுங்க, நீ ஆ பணமுங்க.
ஆமாம், இதான் எனக்கு சின்னதாக தெரியும், பெருசாக எழுதுனா தெரியாது.
என்னது? ஓ ஏடு சின்ன ஏடா இருக்கோ?
ஆமாம், சின்ன ஏடா இருக்கு.
ஓ கூட்டெழுத்துல எழுதிங்க.
கூட்டெழுத்து கூட்டெழுத்து.
சரி, அடப்ப பணம் கட்ட வேண்டும்,
ஆமாம், அடப்ப பணம் கட்ட வேண்டும், அடிமை கொண்டு நடக்க வேண்டும்.
அடிமை கொண்டு நடக்க வேண்டும். கப்ப பணம் கட்ட வேண்டும்,
க பணம் கட்ட வேண்டும்.
கீ பணம் கட்டணும்.
ஆ கீ ஏதோ ஒரு பணம் கட்டணும்.
ஆனால் எனக்கு கையை கட்டி நடக்கணும்.
ஆமா. ஆ கையை கட்டி எனக்கு நடக்க வேண்டும்.
என்னய்யா அங்க பார்த்துக்கிட்டு எழுதுத?
ஆமா, அங்கதான் பார்க்கணும், இங்க பார்த்தா சிரிப்பு வந்துடும்.
இல்ல, ஆச்சி வெள்ளரிக்காய் எப்படி சீவுதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆகையினால்
ஆட்சி வெள்ளரிக்கா ஆச்சு. ஆனால் கீனா பணங்க கிஸ்தி பணம் கட்ட வேண்டும்,
ஆனால் ஆ கீனா பணம் கட்ட வேண்டும்,
எனக்கு கீழ்பணிந்து நடக்கணும்.
கீழ்பணிந்து நடக்க வேண்டும்.
பகுதி பணம் கட்டணும்.
ப பணம் கட்ட வேண்டும். ஆமா, என்ன?
நீ சொன்னாப்ல, நீ இந்த காலத்து ஆள் பத்தியா?
ஆமா, நீங்க தான் அந்த காலத்தாளு, நாங்க டூ கே கிட்ஸு.
யாருன்னா அந்த காலத்தாளா?
ஆமா, நைன்டிஸ் தானே எப்படியும்.
அதாவது அந்த காலத்தில் சொல்லி கொடுப்பாங்க, ஆனா ஆவண்ணா ஈனா ஈயன்னா அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லி கொடுப்பாங்க.
என்ன? ஆனா அப்படி கிடையாது. ஈனா ஈயன்னா ஆமா,
நீ படிக்கும்போது அ ஆ
இ ஈ.
அப்படிதானே சொல்லி கொடுத்துருப்பாங்க.
ஆமா
அதான் ஆனா பணம் கீனா பணம்னு கிடக்க.
ஆமா, இந்த காலத்துல நாங்க அப்படித்தான்.
அதை வச்சு அடிக்க போறியா?
ஆகையினால் பார்த்தான் மந்திரி.
ஆகையினால் மந்திரி மன்னா, ஏ மந்திரி, ஆ கரெக்டாக எழுதிட்டேன் கரெக்டாக எழுதிட்டேன்.
மன்னா, ஏ மந்திரி, சரியா எழுதிட்டியாப்பா?
இனிமேல் எனக்கு மறக்காது.
கரெக்ட், மறக்காது.
ஆ மறக்காது.
அப்ப சரியா போய் வாங்கிட்டு வந்துருவல்ல?
ஆ வாங்கிட்டு வந்துடுவேன் வாங்கிட்டு வந்துடுவேன்.
மன்னா சரியா எழுதிட்டேன், நீங்க ஒரு தடவை வாசிச்சு பாருங்களேன்
ஆ எழுதிட்டேன் எழுதிட்டேன். வாசிச்சு பாருங்க வாசிச்சு பாருங்க. என்னங்க வாசிங்க.
என்று கொடுத்தா அரக்கன் கையிலே வாங்கி பார்த்தா சரியா எழுதியிருக்கான்.
ஆமா கொடுத்தார். வாங்கி பார்த்தான். ஆ கரெக்டாக எழுதியிருக்கான்.
என்ன எழுதியிருக்கான்?
என்ன எழுதியிருக்கான்?
அடப்ப பணம் கட்டணும், அடிமை கொண்டு நடக்க வேண்டும்.
அடிமை கொண்டு நடக்க வேண்டும்,
கிஸ்தி பணம் கட்டணும், கீழ் பணிந்து நடக்கணும்.
கீழ் பணிந்து நடக்க வேண்டும்.
பகுதி பணம் கட்டணும், எனக்கு பணிந்து மிக நடக்க வேண்டும்
ஆ பணிந்து மிக நடக்க வேண்டும் எழுதியிருக்கான்.
அப்படின்னு எழுதியிருக்கான். தாப்போலைய கையில வாங்கினா இடது கையில டாப்போலைய கையில வச்சிருக்கான்.
கையில வாங்கினா ஆ வச்சிருக்கான் வச்சிருக்கான்.
மந்திரி நேர வருகின்றார்.
நேர வருகின்றார்.
அவன் எங்க வருகிறார்?
எங்க எங்க ஐயா வருகின்றார்?
அந்த மந்திரியாகப்பட்டவன் அவன் சிந்து மகா நாட்டை தேடி நாட்டை தேடி
மந்திரியாகப்பட்டவன்
சிந்து மகாநாட்டை தேடியே,
அம்மா நாட்டை தேடி
சிந்து மகாநாட்டை தேடியே,
அந்த சித்தரசர் இடமதில இடமதிலே
சிந்து மகாநாட்டை தேடி நாட்டை தேடியே,
நாட்டை தேடி நாட்டை தேடி
ஐயா நாட்டை தேடி
அந்த சிற்றரசர் இடமாதிலே இடமாதிலே.
முகமதிலே
அவன் ஓட்டம் நல்ல பெருநடைய பெருநடை அங்க ஓடி வாரா வந்தீரியோ
பெருநடையா ரியோ மந்திரியோ
அவன் சிந்து மகா நாட்டை தேடி
தேடி நாட்டை தேடி
அந்த சித்தரசர் இடமதில இடம் இவன் ஓட்டம் நல்ல வெறுநடையா வெறும்
அதிலே இடமதிலே நடைய பெருநடையா
என்ன பெருநடையா
ஓட்டம் நல்ல பெருநடையா
அவன் ஓடி வாரா மந்திரியோ மந்திரியோ அடே போ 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 போ
ஓட்டோ நல்ல வெறுநடையா
பெருநடையா
என்ன பெருநடையா
வெறுநடையா ஓடி வாரா
ஓடி
ஓடுராஜா
மந்திரியோ மந்திரியோ.
மந்திரியோ மந்திரியோ.
என்ன செய்கின்றா?
என்ன என்ன செய்கின்றான்?
இடது கையில டாப்போல எடுத்தான்.
தாப்போலை எடுத்தான்.
ஓட்டமும் பெரு நடையுமா ஓடி வாரா.
ஆ ஓடி வாரான்.
எங்கு வருகின்றா?
எங்கு எங்கு வருகின்றான்?
ஐம்பத்தாறு சிற்றரசர்களுக்கும் அதிபதியாகப்பட்ட நாடு
ஆ அதிபதியாகப்பட்ட நாடு
அதுதான் சிந்து மகா நாடு.
சிந்து மகாநாடு.
சிந்து மகா நாட்டிலை சிந்து மகாராஜன் சிற்றரசர்களுக்கெல்லாம் தலைவன்.
ஆமா, சிந்து மகாராஜன். ஆ தலைவன்.
சிந்து மகாராஜனிடத்திலே வந்து
ஆ ராஜனிடத்திலே வந்து
இவன் அரண்மனைக்குள்ள வாரா மந்திரி.
வாரான் வாரான்.
சிந்து மகாராஜன் பார்த்தார்.
பார்த்தார்.
ஆகா, தலைமை மந்திரி வாராரே,
ஆஹா, ஆ மந்திரி வாராரே வாராரே.
ஏற்கனவே நாட்டில் பஞ்சம், மழையும் இல்லை தண்ணியும் இல்லை.
ஆ ரொம்ப ரொம்ப பஞ்சம். ஆமா, ஒண்ணுமே இல்லை.
ஒருவேளை அரக்க நம்மளுடைய மகாராஜா நமக்கு பஞ்சப்படி ஏதாவது கொடுத்து விட்டுருப்பாரா?
ஆமா, அரக்கன் மகாராஜா ஆ கொடுத்து விட்டிருப்பாரா கொடுத்து விட்டிருப்பாரா?
இருக்கலாம் இருக்கலாம்
இருக்கலாம் இருக்கலாம், பார்ப்போம் பார்ப்போம் என்று மந்திரியாரே
என்று மந்திரியாரே வாருங்கள் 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 வாருங்கள்.
ஆ வாருங்கள் வாருங்கள். நல்லா இருக்கீங்களா மந்திரி?
மந்திரி ஐயா, என்ன என்ன திடீர்னு எங்களோட நாட்டுக்கு வந்திருக்கீங்களே, என்ன ஐயா?
மந்திரி ஐயா, என்னாச்சு என்னாச்சு திடீர்னு வந்திருக்கீங்களே? ஆ என்ன என்ன ஐயா?
நம்மளுடைய மகாராஜா வல்லரக்க பூபதி.
மகாராஜா வல்லரக்கன்.
ஆனா வல்லரக்கன்னு சொல்லுவாரோ?
என்ன? ஆமா, வல்லரக்க பூபதி.
வல்லரக்க பூபதி எங்களுக்கு ஏதாவது பஞ்சப்படி ஏதாவது கொடுத்து விட்டாரா?
ஆ கொடுத்து விட்டாரா கொடுத்து விட்டாரா?
பஞ்சப்படி ஏதாவது கொடுத்து விட்டிருக்காரான்னு சிந்து மகாராஜன் கேட்கா.
ஆமா, ஆ மந்திரிட்ட கேட்கான்.
மந்திரிக்கு கையும் காலும் கிட்டு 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 கிட்டுன்னு நடுங்குது.
ஆ நடுங்குது நடுங்குது.
ஏ சண்டாள பாவி, உனக்கு மந்திரியா இருந்த பாவத்துக்கு
ஏ சண்டாள பாவி, ஆ உனக்கு நான் மந்திரியா இருந்த பாவத்துக்கு
இவன் என்கிட்ட பஞ்சப்படி கொடுத்துருக்கானான்னு கேட்கானே.
ஆ கேட்கானே கேட்கானே.
இந்த டாப்போலையை நான் கொடுத்து அதை அவன் பிரிச்சு படிச்சு பார்த்தா என்னை என்ன செய்ய போறானோ தெரியலையே.
கொடுத்து பார்த்தால் என்ன செய்ய போறான்னு தெரியலையே.
மந்த அப்ப நினைக்கா மந்திரி சிந்து மகாராஜன் கிட்ட சொல்லுதான்.
ஆ சொல்லுதான் சொல்லுதான்.
ஒரு எட்டு அடிக்கு அந்த பக்கம் நின்னுக்கிட்டான்.
நின்னுக்கிட்டான் நின்னுக்கிட்டான்.
எதுக்கு?
எதுக்கு எதுக்கு?
அப்பதானே ஓட சரியா இருக்கும்.
ஆமா ஓடுறதுக்கு கரெக்டா இருக்கும்.
பார்த்தா மந்திரி, மன்னா எனக்கு ஒரு விவரமும் தெரியாது.
மந்திரி, மன்னா, ஆ தெரியாது தெரியாது.
ஆனா அவன் உயிர் பிழைக்கணுமே, நேரத்துக்கு தகுந்த மாதிரி போய் சொல்லணும்ல.
ஆமா. ஆ போய் சொல்லணும் போய் சொல்லணும்.
நேரத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லணும்ல ஐயா.
அதெல்லாம் கரெக்டாக சொல்லிடுவாரு.
கரெக்டாக சொல்லுதாரோ?
ஆமா.